ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க? சரியான கிடா இருக்கா?
இது வடகரைக்கு வடகரைக்கு
வடகரை. எங்க பார்த்தாலும் வடகரை தானா?
இது முப்பது ரூபா சொன்னாங்க.
முடிஞ்ச வேலை ஓ, இது உங்களுக்கு தானா?
இருபத்தி எட்டு.
அது எவ்வளவு அண்ணாச்சி?
அது முப்பது.
எத்தனை கிலோ வாங்கணும்னு வந்தீங்க?
இடம் நிறைய வாங்கி
நிறைய வியாபாரியா விவசாயியா?
விவசாயி.
விவசாயி. உங்க குடும்பத்துக்கு.
தூத்துக்குடிக்கு நம்ம பக்ரீத் பண்டிகைக்காக வந்திருக்கோம். எப்பவுமே வருஷம் வருஷம் நம்ம வாங்குறது வந்து எட்டையாபுரம் சந்தை தான். அருமையான குட்டிகள் வாங்கினா அது எட்டையாபுரம் சந்தை தான். பக்ரீத்துக்குனாலும் சரிதான், கல்யாண வீட்டுக்குனாலும் சரிதான், எல்லாத்துக்குமே நம்ம எட்டையாபுரத்தை மிஞ்ச ஆடுகளே இல்ல. ரெண்டாவது அந்த டேஸ்ட் அப்படி இருக்கும். குட்டிகள்ல வந்து டேஸ்டுகள்ல வந்து நம்ம தென் மாவட்ட குட்டிகளை அடிக்கிறதுக்கு இதே கிடையாது. பொட்டு குட்டியா இருக்கட்டும், அது மயிலம்பாடியா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பா இருக்கும். இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நம்ம சௌரியமா ஒரு அஞ்சு ரூபா குறைச்சு நம்ம வாங்கியிருக்கோம். ஆமா, ஒரு கிடா வந்து இருபதாயிரத்துக்கு விழுது. இங்க வர்றதுனால ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு கிடாய்க்கு மேல லாபம் கிடைக்கும். பக்ரீத்துங்கிறது வந்து என்னது, தியாக திருநாள். ஐந்து கடமைகள்ல இதுவும் ஒன்றுதான். கால் வச்சமோ இல்லாத நல்ல ஒரு குட்டிகளை இறைவனுக்காக நம்ம சிறப்பா கொடுத்தோம்னா அடுத்த வருஷம் இதோட சிறப்பா இருப்போங்கிறது நம்மளுடைய வழிநடையா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நின்று பேசுற மாதிரி தான் எவிடன்ஸ். வருஷம் வருஷம் நம்ம வந்து கொடுக்கோம். நம்ம நல்லா இருக்கிறதே ஒரு எவிடன்ஸ் தான். இந்த உலகத்துல நம்ம வந்து உயிர் வாழணும்னா நல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கணும். இந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தது யாரு? இறைவன். இந்த நேரத்துல இந்த சந்தைக்கும் நன்றி சொல்றேன். இறைவன் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, இதுக்கு ஒரு பெரிய நன்றி.
வடகரை போகுது.
வடகரை, தென்காசி வடகரை.
ஆமா, குர்பானிக்காண்டி இருபத்தேழு ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சு ரூபான்னு முடிஞ்சிச்சு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது பத்து இருபத்தேழு கிலோ இருக்கும்.
ஓகே, எல்லாம் நீங்க தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமா.
இல்ல கடைக்கா?
ஆமா, சொந்தம் வந்ததுக்கு எல்லாருக்கும் செழிப்பா இருக்கு.
எப்படி இருக்கு? செழிப்பா இருக்கா? வியாபாரியா நீங்க இல்லாட்டா?
இல்ல, நாங்க வீட்டுக்கு தான் வாங்கினோம், வியாபாரம் கிடையாது.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? எல்லாம் பெருசு பெருசா வாங்கியிருக்கீங்க.
இப்போ பத்து பதினஞ்சாயிரம் வாங்கியிருப்போம்.
சந்தைக்கு வந்து ஆடுல சிறந்த ஆடு. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
நமசியாபுரம் முப்பத்தெட்டு முப்பத்தி மூணு.
முப்பத்தெட்டு சொல்லி முப்பத்தி மூணு. ஓகே, ஒரு மாட்டு விலைக்கு வாங்கிருக்கீங்க. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
பொம்மரி.
ரெண்டு பெண்முறி. மறுக்க எடுத்துக்கலாம்.
தென்காசி மாவட்டம்.
வடகரை.
ஆ,
வடகரைனால இப்படிதான் இருக்குமா கிடா?
ஆமா, எல்லாம் வெடாவா இருக்கணும்.
வாங்கியிருக்க கிடாலாம் முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் கிடாதான். ம்,
ஆமா, ஐம்பது கடை பார்த்தோம், அதுல பிடிச்ச கடை இதுதான். அதான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி வாங்கியிருக்கு.
மணி பத்து மணி ஆயினாலும் விடல இல்ல.
இல்ல, அவரு முப்பத்தஞ்சு ரூபா கேட்டாரு.
ஆஹ், கடைசியில் முடிஞ்சது
முப்பத்தஞ்சு கேட்டு அதுல இருந்து முப்பத்தோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
முப்பது. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? எப்ப இது
நாற்பது கிலோ வரும். முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ வரும்.
இருக்குமா அண்ணாச்சி?
ஆ.
இது தென்காசி மாவட்டம் வடகரை. இருபத்தஞ்சு ரூபா நாங்கள் பதினெட்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இப்போ இருபது கிலோ இருக்கும்.
அப்பா
குட்டி எங்களுக்கு பிடிச்சிருக்கா வாங்கிட்டோம்.
தோரணை இருக்கா?
ஆமாம்,
வடகரையில் நிறைய வெள்ளாடு வாங்கிட்டு போறாங்க, நீங்க செம்மறி வாங்கிருக்கீங்க.
வெள்ளாடு இவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால இது வேணும் போகுது ஒரு ஆளுக்கு.
ஒரு சிலர் வெள்ளாடு.
ஆமாம், இது வயசு ஆறு பல்லு,
எப்படி இருக்கு? ஒச்சம் கிச்சம் இல்லாம நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
யார் பார்த்தாலும் பிடிக்கும்னு.
ஆமாம்,
வடகரை எல்லாரும் வந்துட்டாங்களா? இன்னும் வருவாங்களா?
இல்லை நம்ம அடுத்த வாரம் மொத்தம் வருவாங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு வாரம் இருக்கும்.
அடுத்த வார மக்கள் எல்லாம் மொத்தம் இன்னும் எத்தனை வண்டி வந்திருக்கு அண்ணாச்சி?
ஆமாம், எல்லாம் வருவாங்க. இன்னைக்கு நாலு அஞ்சு வண்டி வந்திருக்கு. நேற்று ஏற்றிட்டு போயிட்டாங்க வெள்ளிக்கிழமை.
நேற்று எத்தனை வண்டி வந்துச்சு?
நேற்று ஒரு பத்து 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 வண்டிட்டு வந்துட்டு நேற்று.
தென்காசி மாவட்டம் வடகரை.
சந்தைக்கு வந்தாலே இதான் பெருசு. இன்னைக்கு
ஆமா, இதான் பெரிய, இதான் பெரிய.
இதான் பெருசு.
ஆமா, மக்கள் ஆசைப்படுறாங்க வாங்கி.
இவ்வளவு பெருசா வேணுமா?
இது வந்து நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தி அஞ்சு.
முடிஞ்சது பத்து கிடா. இதே மாதிரி பத்து கிடா போட்டா வண்டி நிறைஞ்சிரும் போலுங்க.
ஆமா ஆமா ஆமா, பெரிய இருக்கிற பெரிய கடை தான்.
நல்ல வெயிட் இருக்கும். வடகரையில் வந்து எல்லா வீட்லேயுமே நம்ம குர்பானி கொடுப்போம். அதனால ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடுக்கு மேலே இருப்பாங்க.
கிடா எல்லாமே இப்படிதான் இருக்கு.
ஆமா, எல்லாமே கிடா தான். அது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடு தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த சந்தைக்கு நாங்கள் வாரது ஏழு எட்டு வண்டி வடகரையிலேருந்து இன்னைக்கு மட்டுமே வந்துருக்கு.
நிறைய ஊர்ல செம்மறி தானே வாங்குவாங்க.
இல்லை, வடகரை, அச்சமுதூர், பம்படி இந்த சைடு பார்த்தீங்க எல்லாமே வெள்ளாடு தான். அதிகபட்சம் வெள்ளாடு தான். செம்பரி ஆடுகள் கம்மியாகத்தான் குர்பானி கொடுப்பாங்க.
கிடானா எப்படி இருக்கணும், எப்படின்னா வாங்குவேன்
கிடானா வந்து காய் அடிக்கக்கூடாது, கொம்பு நல்லா இருக்கணும், நடந்து போகும்போது கால் நல்லா இருக்கணும். மற்றபடி இந்த காயங்கள் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது.
இதெல்லாம்.
ஆமா, அந்த மாதிரி செலக்ட் பண்ணி தான் வாங்குவோம். சந்தைக்கு வரக்கூடிய ஆளுகள் மேக்சிமம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
வயசு எப்படி இருக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
வயசு இல்லை, வயசு ரெண்டு பேருக்கு மேல இருந்தாலே போதும்.
ஒரு வருஷம் தாண்டணும்.
ஒரு வருஷம் தாண்டி இருக்கணும். ஒரு வருஷம் கொஞ்சம் இன்னும் கறி அதிகமா இருக்கும், நீளமா இருக்கும், வெயிட் ஜாஸ்தி இருக்கும்.
என்ன ஸ்பெஷல் கொடி ஆடுனா நமக்கு
அந்த டேஸ்ட்டு சேம் தான்.
டேஸ்ட் நல்லா இருக்குமா?
அதாவது இரு பதினேழாம் தேதி பக்ரீத் கொண்டாடுறோம்.
ம்.
இந்த பக்ரீத் வந்து முஸ்லீம் மாத்திரம் இல்லை, எல்லா மதத்தினருக்கும் சேர்த்து தான். அதாவது அடுத்தவங்களுக்கு பங்கிட்டு கொடுத்து தான் நம்ம சாப்பிடணும். அது என்ன மதம்லாம் கிடையாது, எல்லா மதமும் கொடுக்கணும்.
எல்லா மதத்துக்கும் கொடுப்பீங்க.
அக்கம் பக்கத்தில் இருக்க வீட்டுக்காரங்க முதல்ல கொடுக்கணும். அது என்ன மதத்தை சேர்ந்தவங்களாலும் சரி, நம்ம எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முதல்ல கொடுக்கணும். அவங்கள ஓசரிக்கணும். அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம செய்யணும்.
மூணு குட்டி ஆடுனா குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும் அண்ணாச்சி?
ஆமாம், ஒரு அஞ்சு நாள் இருக்கு. ஆமாம், பால் ரெண்டு ஊட்டி தான் இருக்கும்.
பால் எப்படி இருக்கு? ஒரு குட்டிக்கு மாட்டு பால் தான் கொடுக்கணுமா?
கொடுக்கணும். எல்லா ஆடுமே அதுதான். மூணு ஊட்டி போகிறது பூராமே ரெண்டு ஊட்டி தான் இருக்கும் பால்.
வயசு எப்படி ஆட்டுக்கு வயசு எப்படி அண்ணாச்சி?
பல்லு சேர்ந்துச்சு. நாட்டாடு, கோயில்பட்டி, மந்தித்தோப்பு.
நாட்டாடு என் கோயில்பட்டி. எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? சொல்ற வேலை
பதினாலு சொல்லி பதிமூணுன்னா கொடுத்துடலாம்.
மக்கள் எப்படி கேக்குறாங்க? மூணு குட்டி ஆடுக்குன்னே வருவாங்களா? குட்டி
அது குட்டியை மட்டும் தனியாக பிரிச்சுக்காங்க.
குட்டியை பிரிக்க கூடாதா?
குட்டி ஒரு ஆடுக்கு ஆடுக்கு வேலை இருக்காது.
குட்டியை ஆட்டுக்கு வேலை இருக்காது. இருந்தாலும் அஞ்சு நாள் தான் ஆச்சு, இதுல பிரிக்க சொல்றாங்களா? என்ன குட்டி கிடாவா பெட்டையா மூணு
ஒரு ஒரு கடா ரெண்டு பட்டை.
இந்த ஆட்டை வாங்கினா அவங்களுக்கு என்ன லாபம் சொல்லுங்க.
அவ்வளோ. ஒரு மூணு மாசத்துல குட்டியில முதல்ல எடுத்துக்கலாம்.
இப்போ பதினாலாயிரத்தை எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
மூணு நாலு மாசம் வளர்த்தா போதும், குட்டி வளர்ந்துரும்.
வளர்ந்துடும் வளர்ந்துடும்.
பதினஞ்சு ரூபாய்க்கு வளர்ந்துரும். அதான் கணக்கு.
அதான் கணக்கு.
செங்கோட்டை பக்கம் வடாரா குர்பானுக்கு.
இப்படி பிடிச்சிருக்கீங்களா? அழகழகா இருக்கா?
ஆ இருபத்தஞ்சு, பதினஞ்சு, பதினெட்டு, அது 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 இருபத்தையாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சு கண்ட கண்டுனா. உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிங்க ரேட்டு?
அதுதான் இருபத்தையாயிரம் ரூபா
உங்க உங்க ஏரியால உங்க ஏரியால வியாபாரிகள் யாரும் இல்லையா?
இருக்கா. கொ- கொண்டாந்த ஏற்குமார் விலை சொல்லுதாப்புல.
அதனால நேரடியா வந்துட்டீங்க.
அந்த செம்மறி கடாயா முப்பத்தையாயிரங்க.
ஆ எந்த கிடாவா?
அந்த அதை பாருங்க.
ஆ ஊர்ல வர அவ்வளவு விலையா?
ஆ ஆ முப்பதாயிரம் ரூபாங்க.
இங்க எவ்வளவுக்கு வாங்கினீங்க?
இருபத்தாயிரம் இங்கே பதினெட்டு ஐநூறுக்கு தான் வாங்கியிருக்கு.
ஆ பரவாயில்லையா, திறமை வாங்கிருக்கீங்களா? ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க எங்க இருந்து வெளிநாட்டுல எங்க இருந்தீங்களா?
ஆமாம், வெளிநாட்டில் இருந்தேன்.
பக்ரீத்துக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாம், பக்ரீதில் நான் வந்து நாலு வருஷம் ஆச்சு.
எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஒரு கடை தான் வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டுக்கும் ஒரு ஒரு கடை வாங்கியிருக்கேன். ஏற்கனவே ஒரு கடை அங்கே ஊரில் வாங்கி விட்டாச்சு. சொங்கோட்டை.
உங்களுக்கு செங்கோட்டை.
ஆமாம், உங்களுக்கு வடகரை வடகரை எல்லாம் விலை கூட தான்.
ஓ, மற்ற எல்லாம் வடகரை ஆட்கள்.
நம்ம அடித்து வாங்கணும்.
ஓ, அதுலயும் திறமை இருக்கா?
திறமை தே நீங்கள் உங்கள் யூடியூப்பில் பார்க்க மாதிரி திறமை திறமை இருந்தால் தான் வளர்த்துக்கணும் நம்ம.
திறமையை வளர்த்துக்கிடணும்.
முதல் ஆமாம், முதல்ல இருபத்தி நாலாயிரம் ரூபா சொன்னாங்க.
வளர்த்தாதான் ஜெயிக்க முடியும் உலகத்துல. ஆஹ் எந்த கிடா?
அந்த அங்கே அங்கே உள்ள கடை அந்த ஓர.
ஆ, உள்ள கடைக்குதா? ஆ, இதுவா?
ஆமாம், லாஸ்ட்டு லாஸ்ட்டு. ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, நிச்சயம். ஆச்சா
கடைசி பதினெட்டு ரூபாயின்னு முடிச்சிருக்கு.
பதினெட்டு. பரவாயில்ல. உங்களுக்கு செம்மறி தான் பிடிக்குமா? அப்படி எதுவும்
செம்படி வீட்டில் ஏற்கனவே ஒரு கடை பாவத்துக்கு வாங்கி விட்டேன். இப்போ ஒன்று தேவை, அதே வாங்கியாச்சு.
உங்க குடும்பத்துக்கு ரெண்டு.
ஆமாம்.
இது பாம்பு கோயில் சந்தைக்கு போகுது வியாபாரத்துக்கு.
இது வியாபாரத்துக்கா
இது முப்பத்தி மூணு ரூபாய்க்கு முடிஞ்சது.
வாங்கிக்கு வந்தீங்களா இல்ல வித்தீங்களா? ஏதாவது
ஆ, நம்ம வாங்கி கொண்டே பாம்பு கோயில் விற்போம், இங்கேயும் விற்போம், மொத்த கடாயும் எடுப்போம்.
இங்க இருந்து பாம்பு கோயில்ல இங்க வாங்கி அங்க விற்க முடியுதா?
ஆமாம், வளர்ப்பு குட்டி எல்லாமே நாங்கள் வாரத்துக்கு ஐம்பது குட்டி அறுபது குட்டி வாங்கி வித்துட்டு தானே இருக்கோம். ஆ, கோங்கு எல்லாமே இருக்கு நம்மகிட்ட. கர்நாடகா வரைக்கும் நாங்கள் போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து எட்டாயிரம் பொட்டு கடாயி, ரெண்டு பல்லு, ஒன்று பல்லு போடல, ஒன்று ரெண்டு பல்லு.
பக்ரீத்துக்கு
ஆ, பக்ரீத்துக்கு வாங்கி இங்கேருந்து வாங்கி அங்கே கொண்டே சேல் பண்ணுறோம்.
பக்ரீத் வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு எட்டையாபுரம்?
இன்னைக்கு எட்டையாபுரம் நல்லா இருக்கு, ஓரளவு நல்லா இருக்கு.
வரத்து எப்படி இருந்து, இது எப்படி இருந்து?
வரத்து கொஞ்சம் அதிகம் தான். சம்சாரி இங்கே கொஞ்சம் வரல, வியாபாரி அதிகம் வந்திருக்காங்க.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அறுபது சொன்னேன், ஐம்பத்தாறு முடிஞ்சு.
ஆ எல்லாம் லட்டு மாதிரி இருக்குல்ல, லட்டு மாதிரிலாம் இருக்கு, ஜம்முன்னு இருக்கா.
ஆமா, நம்ம குட்டி தான்.
உங்க குட்டி தானா? யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
அண்ணனு கொடுத்துருக்கேன் வளப்புக்கு.
அப்படியா? வளர்ப்புக்கா?
வராரைக்கு போகுதுண்ணே. ஆமா, குருவாங்க போகுதுண்ணே. இது இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி நாலு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்ண்ணே. இது என்னன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ கறி வரும்ண்ணே.
எத்தனை வாங்கிருக்கீங்க நீங்க?
நான் மூணு கடை வாங்கியிருக்கேன்.
அப்படியா? உங்க குடும்பத்துக்கா?
குடும்பத்துக்கும் வாங்கியிருக்கேன், வியாபாரத்துக்கும் வாங்கியிருக்கேன்.
வியாபாரி தான் நீங்க?
ஆ, வியாபாரிலாம் கிடையாது, நான் இப்ப புதிய வியாபாரி. இது ஆறு பல்லு, ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு கிடா.
ஆமா, நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கடா பார்த்துட்டு இதை வாங்கியிருக்கேன்.
கரும்போர்.
ஆமாண்ணா, கொஞ்சம் நெடும் போக்கா இருக்கு, நல்ல கடாவும் இருக்கு.
எப்படி இருந்துச்சு? உடை அடிச்சதா உடைக்க?
இது வந்து காய் அடிக்காத கடா தான் வாங்குவோம்ண்ணே குர்பானுக்கு.
அப்படியா? உடை அடிச்சது கொடுக்க கொடுக்க கூடாது.
ஆமா ஆமா, கொடுக்க மாட்டோம். எங்க ஊர்ல கொடுக்க மாட்டோம் நாங்க. எங்க வண்டியில ஒரு வண்டியில வந்து இருபத்தி அஞ்சு கடா வேற ஏத்தி கொண்டு போவாங்க. இந்த வெள்ளாடு பிடிக்கணும்னா அங்க எட்டாயிரம் வந்தா தான் பிடிக்கலாம்.
வாசனூர் பக்கத்தில் அரளாச்சி.
எப்படி வாங்கிறீங்க?
ரெண்டு குட்டி.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
இந்த ரெண்டு தான் வாங்கணும்.
ரெண்டும் ஒரிஜினல் பொட்டு குட்டி மாதிரி இருக்கு. ஒரிஜினல் தான், ஒரிஜினல் கராப்பூர்.
ஒரிஜினல் தான். பதினெட்டாயிரம் ரூபாய்.
முடிஞ்ச விலை பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு.
எப்படி இருக்கு விலை?
விலை கொஞ்சம் பரவாயில்ல. இல்லை, நமக்கு ஆட்டுக்கு இது வாங்கிக்கலாம். ரெண்டும் கிடாய்.
ரெண்டு கிடாய் நூறு ஆட்டுக்கு.
நூறு ஆடு இருக்கு நமக்கு.
இப்ப இது கிடாவா?
இல்லை, இது நம்மகிட்ட வளர்ப்போம் எப்பவும் கிடக்கும்.
உங்க அனுபவத்தை சொல்லுங்களா.
உடம்பு, கால் தாக்கு, மண்டை, கலரு, நல்ல கலரு.
மண்டாரா? ஓ, இந்த கலர் வேணும். ஐயோ, இவ்வளவு தாண்டி வேணுமா?
அப்பதான் குட்டி பிறகு நல்லா பிறக்கும்.
ஆமாம், வடகரை.
எத்தனை வாங்கிருக்கீங்க?
இது வந்து ஒரு இருபத்தி ஒம்பது.
இருபத்தொன்பதா?
ஆமாம்.
எல்லாம் சரியான கிடாய்களா இருக்கா? இதெல்லாம் எவ்வளவு ஆனாச்சு இந்த பருங்குடா?
பெருங்கடை வந்து இருபத்தி ஒம்பது ஐநூறு.
இது உங்களுக்கா இல்லாட்டா வியாபாரத்துக்கு தானா?
ஏ நம்மளுக்கு தான்.
நாலு பல்லு. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ரெண்டு.
வியாபாரி தானப்பா?
இல்லை, நம்ம வியாபாரி கிடையாது, விவசாயி. விவசாயி விவசாயி.
விவசாயி.
ஆமாம், எங்கள் தலைவரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியலையா? ஆமாம்
எல்லாம் உங்க ஊர் டீம் தானா?
ஆமாம், எல்லாம் வடகரை டீம் தான். ஆமாம் ஆமாம்.
இப்பதான் லுக்கா இருக்குன்னு. ஆனா இது எந்த ஊரோட கிடாய்கள் எல்லாம்?
அப்புறம் திருமங்கலம், வளையங்குளம், மதுரை மாவட்டம்.
மதுரை.
மதுரைனா திருமங்கலம் சந்தை இருக்கு, பெரிய பெரிய சந்தைகள்லாம் இருக்கு. அதை விட்டுட்டு எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா?
அங்கே விற்று நேற்று நேற்று வித்தோம்ல, நேற்று ஒரு முப்பது கடாய்க்கு மேலே விற்றவங்க.
திருமங்கலம் எப்படி இருக்கு வியாபாரம்?
திருமணம் பயணம் சூட்டாக இருக்குது.
இது எவ்வளவு சொல்லுதீங்க?
ஒரு கடை ஒன்று முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், இருபத்தஞ்சு ரூபாண்டா கொடுத்துருவேன்.
இருபத்தஞ்சு ரூபா கடைசி விலை. ஏன் ஒரு முப்பது ரூபா சொல்லலாம்ல? அஞ்சு ரூபா வித்தியாசம் வைக்கலாம், பத்து ரூபா வித்தியாசம் வைக்கலாம்.
அப்போ தானே அந்த விலைக்கு கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு ரூபா சில தெரிஞ்சு ஓடிடுவாங்களா, அதான் கேட்கறேன்.
அதெல்லாம் ஓட மாட்டாங்க. என்ன மாமாங்களுக்கு என்ன ஒரு வாரம் தான் டயம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி ஒண்ணு ஒண்ணுலயும்?
ஒன்று ஒன்று இருபத்தஞ்சி இருபத்தேழு கிலோ இருக்கும்.
எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் ஒரு பத்து கடை கொண்டு வந்தோம், நாலு கடை விற்றுருக்கு.
நாலு தான் வித்தீங்களா?
ஆ ஆமாம், இன்னைக்கு டம்மி தான் ஓடுது.
அப்ப வியாபாரம் எப்படி இன்னைக்கு? நம்ம இது அடுத்த வாரம் எப்படி இருக்கும் ஒரு இதை சொல்லுங்களேன்.
அடுத்த வாரம் ரொம்ப சூட்டாக இருக்கும். கடை வாங்குறது ரொம்ப கஷ்டம். இன்னும் ஒரு வாரம் தான் டயம் இருக்கு.
உண்மையில வந்து குவிஞ்சிருக்காங்க சிலர்.
குமிஞ்சல் கடை அக்கக்கா ஓடிடும் அண்ணாச்சி. இன்னும் ஒரு வாரத்தில் அங்கங்கே சந்தை இருக்குல்ல.
ஓ, எல்லா சந்தைக்கும் கொண்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எங்க வாங்குனீங்க பர்ச்சேஸ் பண்ண கிடா? மதுரையிலயா எட்டையாபுரத்துல எங்கோலியா?
இது அம்மூர் திருமங்கலம் வளையங்குளம் பக்கம் கிராமம்.
உங்க ஏரியாலையும் பொட்டு கிடாய்கள்லாம் கிடக்குதா?
இங்கேருந்து வாங்கிட்டு போனதா இந்த ரெட்டையவரத்து கடை தான் இது.
எட்டையாபுரத்து கிடா தான்.
ஆமாம், அங்கேருந்து வாங்கிட்டு போய் வளர்த்தது.
இது என்ன வளர்ப்புல வளர்ந்தது? பண்ண வளர்ப்புலையா?
வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குறதான்.
ஓகே, கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு, கை தீவனம்.
ரெட்டி வீட்டி போகுது சார்.
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறோம்ண்ணே. கிடாய் நல்லா நட்டு உயரம் இருக்கு, ரெண்டு பல்லு தான். கிடாய் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கும். நாங்க ஒரு நாலு கடாய் பார்த்தா அமையல, இதான் அமைஞ்சது. கொஞ்சம் வயசு ரெண்டு வயசு இருக்கும்ண்ணே.
தாடிதான் வந்திருக்கா, கப்புன்னு இருக்கா?
ஆமா, ரெண்டு பல்லு கிடாய் கொஞ்சம் தாடி வளர்ந்துருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது புளியம்போர் கிடாய்ண்ணே, கொடியாடு கொடியாடு வம்சம் தானே.
வேலையாடு.
அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்க இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. விலை கடுமை தான், கொஞ்சம் ரெண்டு ரூபா அதிகம் தானே.
மதிப்பு இருபத்தொன்னு தானா?
ஆ, இருபத்தொன்னு தான் வாங்கலாம்.
நல்லா இருக்கா?
ஆ, கலர் மனசு பிடிச்சிருக்கேன். மூணு மூணு கலர் இருக்குண்ணே, மூணு கலர்.
மூணு கலர், Triple colour.
சினையாடு வயசு நாலு வருஷம் இருக்கும். பதி பதினஞ்சு சொன்னாங்க, பதினாலு முடிச்சிருக்கு.
ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
அதுக்கு மேல குறைக்க முடியல.
பதினாலு ரூபாய் மதிப்பு காணுமா?
காணும் காணும் காணும்.
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் பூலாங்கால்.
எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் நாங்கள் ஒன்று தான் கொண்டு வந்தோம்.
எந்த கிடா?
நாங்கள் இந்த இந்த கருப்பு கடா செம்பரி.
இதா கருப்பா செம்மறி.
ஆமாம், ஆ நாட்டு ரகங்களே உள்ளதான் இது.
என்ன ரகங்கள் இது? நீங்க வளர்த்ததா வாங்கி வித்ததா இது?
இது வளர்த்தது தான். இது வளர்த்த நாங்கள் கடையிலேருந்து வாங்கி
எத்தனை மாசம் குட்டி வாங்கினீங்க? எவ்வளவு ரேட்டில் வாங்கினீங்க? வாங்க போச்சல
நாங்கள் இது வாங்கும்போது எட்டு ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஒரு குட்டி எத்தனை மாசம் குட்டி? அப்போ
இது வந்து வாங்கும்போது வந்து எட்டு மாதம் குட்டி வாங்கினோம்.
எட்டு மாசம் குட்டி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு எவ்வளவு வித்தீங்க? எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவல்ல முதல்ல
முதல் சொன்னது வந்து நாங்கள் ஒரு இருபதாயிரம் சொன்னோம்.
கடைசியில முடிஞ்சது
ஒரு பதினாறு ரூபாய்க்கு முடிச்சுதான்.
பதினாறு,
ஆமாம்.
இருபத்தஞ்சி.
இருபத்தையாயிரம் வண்டி. இது ஒண்ணு, இது உங்களுக்கு தானா?
அது எல்லாம் வடை தான்.
எப்பா பெருசு பெருசாலாம் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு என்ன ரேஞ்ச் அண்ணாச்சி?
இருபத்தாறு இருபத்தேழுக்கு தான் முடிஞ்சிருக்கு.
எல்லாம் பரவாயில்ல, என்னால சௌரியமா வாங்கின மாதிரி இருக்கு. இதெல்லாம் எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி முப்பதுல வரும், முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பது கிலோ. ஓ, அந்த வண்டி உங்க ஊருக்கு தான், வடகரை தான்.
அந்த வண்டி நம்ம ஊருக்கு தான்.
இதுவும் வடகரை தான். ஆனா ஒரு வண்டிக்கு எத்தனை வச்சு ஏத்துவீங்க?
வண்டிக்கு இருபதுன்னு இருபத்தஞ்சுன்னு ஏறும்.
கணக்கு இல்லை, நிறைய ஏற்றுவோம்.
அப்படியா?
இருபத்தஞ்சி வந்தாலும் ஏற்றுவோம், முப்பது வந்தாலும் ஏற்றுவோம்.
எப்படி ஒரு கிடாக்கு எவ்வளவுன்னா இல்லைன்னா ஆட்கள் வந்திருக்காங்களா?
இல்லை வந்திருக்கவங்களுக்கு வியாபாரி வந்திருக்கவங்க வந்து வாங்குவாங்க. ரெண்டு மூணு வியாபாரி நாலா வியாபாரி சேர்ந்து வருவாங்க.
எந்த ஊர் அண்ணாச்சி?
தொட்டம்பட்டி.
நான் வாங்கிட்டு போறீங்களா இல்ல வித்திருக்கீங்களா?
இல்ல வாங்கல,
விற்க கொண்டு வந்தீங்களா?
சௌரியமா இருக்குன்னு கொண்டு போறோம்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள
விலை இருபத்தஞ்சாயிரம் சொன்னா பதினாறு பதினேழு கேட்காங்க.
எவ்வளவு கேட் ரிட்டர்ன் கொண்டு போறீங்களா?
ஆமா.
துறையூருக்கு.
எதுக்காக?
வளர்க்க. ஆமாம், ஒன்று தான் வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி தான் வாங்கிருக்கியா?
வீட்டில் கிடக்கு நாலு கரும்போர் குட்டி. குட்டி வளர்க்கத்தான் சேர்த்து நல்லா இருக்கும் தான் வாங்கியிருக்கு.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா? ரெண்டு கோடு விழுந்திருக்கா? கன்னி மாதிரி இருக்கா?
ஆமாம், கன்னி குட்டி தான்.
கன்னி அதுவும் கிராஸா?
ஆமாம், இது ஒம்பது ரூபா பத்து ரூபா சொன்னாங்க. ஏழை கிராக்கி தான்.
உங்க மதிப்பு?
நம்ம மதிப்பு எட்டு ரூபாய்க்கு காணும்.
ரெண்டாயிரம் ரூபா கூட தான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், வாங்கி வளர்த்துற செவிக்க முடியல.
ஆனா குட்டி மனசுக்கு பிடிச்சிருந்தா?
முந்தி மாதிரி முந்தி செவிக்கலாம், இப்போ செவிக்க முடிய மாட்டேங்குது.
பழைய மாதிரி ஜெயிக்க.
ஆ.
ஏரல்.
ஏரல் எதுக்காக போகுது?
ஆமா, இது வளர்ப்பு கண்ணு.
வளர்ப்புக்கு தானா?
ஆமா ஆமா, கருப்பு கருப்பு நெத்தியில மட்டும் லைட்டா வளரும்.
மட்டும் ஒரு நெத்தியில ஒரு வெள்ளை இருக்கும். இது வளர்த்து என்ன பிளான்? எவ்வளவு நாள்
ஒரு வருஷம் வளர்க்குறேன் நான்.
வளர்த்து அடுத்த பக்ரீத்துக்கா எப்படி முடிஞ்சு?
ஆமாங்க. அவங்க பதினஞ்சு சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
என்ன நாடுதான்.
வேற நம்ம நாட்டுக்கிட்ட
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது தெரியல.
புதுசா வளர்க்கீங்களா யாருக்குமே வளர்த்துங்க?
யாரே வளர்க்க ரொம்ப நாள் டச் இல்லாம போயிட்டு இது வளர்க்கணும் ஒரு ஆசை.
காக்கிக்கெல்லாம் ட்ரெஸ் பண்ணிக்கலாம். என்ன Auto driver plus ஆடு வளர்ப்பா?
Auto driver. ஆமாங்க.